Eleventh standard Natrinai. இந்த பாட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காணச் சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதைச் சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படிப் பெற்றாள் என வியந்து கூறுதல். இதுதான் இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நற்றிணை பாடத்தில் இருக்கிற செய்யுளுடைய பொருள். இந்த செய்யுள் எதிலிருந்து எடுத்திருக்கிறாருன்னா எடுத்திருக்கிறாங்கன்னா நற்றிணையில் போத்தனார் எழுதின நூற்றி பத்தாவது பாடல், அதிலிருந்து எடுத்திருக்காங்க. இந்த பாடலின் திணை வந்து பாலை, துறை வந்து மகள் நிலை உரைத்தல். கூற்று என்னென்னா, தலைவி இல்லறமாற்றும் செய்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது. சரிங்களா? இப்போது இந்த செய்யுளுடைய சுருக்கம் புதிய தமிழில் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, தித்திக்கும் தேனும் பாலும் பொற்கிண்ணத்தில் கலங்க ஒருவாய் சுவைக்கவும் ஒவ்வாமை காட்டி முத்துப் பந்தலில் ஓடி விளையாடி மூச்சிரைக்க வைத்த செல்லச் சிறுமகள் மலர்ச்செண்டும் தோற்க வளமனை சாடி மறுகை மறுத்து மறைவாள் அன்று. இன்றோ ஒரு நேர உணவே அமிழ்தென நுகரும் பெருந்தனப் பாங்கு பெற்றது எங்கே? இல்லவன் செல்வத்து இருப்புக்கு ஏற்ப பிறரை நயவாப் பொருளியல் பெருமிதம் பேரறிவு ஒழுக்கம் பெற்றது எப்படி? இதனுடைய பொருள் பார்த்துட்டோம். இப்போ வந்து இதில் இருக்க துறை என்னென்னா மகள் நிலை உரைத்தல். அப்படின்னா என்னென்னா, தலைவனோடு உடன் போகிய விளையாட்டு பருவம் மாறாத மகள் இல்லறம் ஆற்றும் பாங்கை நற்றாயிடம் செவிலித்தாய் எண்ணி கூறுவது. இத்துறை மனை மருட்சி என்றும் கூறப்படும். இந்த பா இந்த செய்யுளில் இருக்க சொல்லும் பொருளும் இப்போ பார்க்குறோம். பிரசம் அப்படின்னா தேன், புடைத்தல் கோல் கொண்டு மிரட்டுதல், கொழுநன் குடி கணவனுடைய வீடு, வரன் வறுமை, கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம், உள்ளாள் நினையாள், மதுகை பெருமிதம்.
இப்போ இதோடைய பாடல் பாடலின் பொருள் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நம் வீட்டில் தேன் கலந்த இனிய பால் உணவை ஒளிமிக்க பொற்கலத்தில் இட்டு செவிலித்தாயார் ஒரு கையில் ஏந்தி வருவர். நம் மகளை உண்ண வைப்பதற்காக இன்னொரு கையில் பூச்சுற்றிய மென்மையான சிறு கோலை வைத்திருப்பர். வீட்டின் முற்றத்தில் பந்தலின் கீழ் இதை உண்பாயாக எனச் செல்லமாக அக்கோலால் அடித்து வேண்டுவர். மகளோ நான் உண்ணேன் என மறுத்து முத்துப் பரல்கள் இட்ட பொற்சிலம்பு ஒலிக்க அங்குமிங்கும் ஓடுவாள். செவிலித் தாயார் அவளை பின்தொடர முடியாமல் நடை தளர்ந்து நிற்பர். இப்படிப்பட்ட விளையாட்டு பெண் நம் மகள். இவள் எப்படி இப்போது இத்தகைய அறிவையும் இல்லற நடைமுறையும் கற்றாள்? தான் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் வறுமையுற்ற நிலையிலும் தன் தந்தையின் வீட்டில் பெற்ற வளமான உணவினை பற்றி நினைத்து பாராள். ஓடுகின்ற நீரிலே கிடக்கும் நுண் மணலில் இடைவெளி இருப்பது போல ஒரு பொழுது இடைவெளி விட்டு ஒரு பொழுது உண்ணும் வன்மை பெற்றிருக்கிறாள். இது என்ன வியப்பு! இதான் இப்பாடலுடைய கருத்து. இப்போ இதோட இலக்கண குறிப்பு பார்க்குறோம். வெண்சுவை, தீம்பால் இதெல்லாம் பண்புத் தொகைகள். விரிகதிர், ஒழுகு நீர் வினைத்தொகைகள். பொற்கலம், பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள். கொண்ட பெயரெச்சம். அறிவும் ஒழுக்கமும் எண்ணும்மை. பந்தர் பந்தல் என்பதன் ஈற்றுப்போலி. பகுபத உறுப்பிலக்கணம். மெலிந்து மெலி கூட்டல் இத்து இந்தானது கூட்டல் இத்து கூட்டல் உ. மெலி பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்தகால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. மறுத்து மறு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. மறு பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்தகால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. புணர்ச்சி விதி. சிறுகோல் சிறுமை கூட்டல் கோல் ஈறு போதல் நிகழ்ந்து சிறுகோல் என்றானது. பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. ந ந வல்லினம் வர ட ரவும் அதனால் பொன் சிலம்பு பொற்சிலம்பு என்றானது. இப்போ நூல்வெளி பார்க்க போகிறோம். நற்றிணை எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்துப் போற்றப்படுவதாகும். நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது. இது நானூறு பாடல்களைக் கொண்டது. ஒன்பது அடிகளைச் சிற்றெல்லையாகவும் பதினெ பன்னிரண்டு அடிகளைப் பேரெல்லையாகவும் கொண்டது.
நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதன் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் போத்தனார். ஸோ நமக்கு இப்போ பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிற செய்யுள் நூற்றி பத்தாவது பாடலை எழுதியவர் போத்தனார். இவர் சங்ககால புலவர். நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை பன்னெண்டு அடி விதிவிலக்காக பதிமூன்று அடிகளை கொண்டதாக இவரது பாடல் அமைந்துள்ளது. ஸோ பா போத்தனார் எழுதிய பாடலுடைய அடிகளின் எண்ணிக்கை மட்டும் பதிமூன்று. ஆனால் நற்றிணையில் ஒன்பது முதல் பன்னிரெண்டு அடிகள் வரை எழுதுவது வழக்கம். இதுதான் வந்து ஒன் பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய நற்றிணை செயலுடைய சுருக்கம். சரிங்களா? அடுத்த வீடியோ குறுந்தொகை பற்றினது. குறுந்தொகை மொத்தம் ஒன்பதாம் வகுப்புலையும் பதினொன்றாம் வகுப்புலையும் இருந்து பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில்.